ஒரு நாற்பது பர்சன்ட் வரை புத்தகத்தை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் நேர அரசியல் சார்பு, தனிநபர் தாக்குதல் இப்படி என்று மேடையை தனதாக்கி கொண்டு இருக்கிறார். ஆகையால் இது இது பப்பாசி மிகவும் இதற்கு வருத்தமடைகிறது. தன்னுடைய கண்டனத்தையும் சீமான் அவர்களுக்கு கண்டனத்தையும் வருத்தத்தையும் பப்பாசி தெரிவிக்கிறது.
பேசுனா ஒரு பிரச்சனை உருவாகணும், ஒரு பிரளயம் ஏற்படணும், ஒரு கலகம் ஏற்படணும். இல்லைன்னு சும்மா போய் நான் எதுக்கு போய் பேசணும்? அது யாரோ வேற யாராவது பேசுவாங்க. இப்படி நடக்கும்னு தெரிஞ்சுதாங்க அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இல்லைன்னா என்னையும் என் கூப்பிட்டு வெளியிடணும். எல்லாரும் அரசியல் தான் பேசுறாங்க, அதுல நான் பேசுனது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அதனால இது பிரச்சனையா இருக்கு.
பதிப்பாளர் ஒருவர், அதாவது ஒவ்வொரு பதிப்பாளர்களும் இந்த புத்தக கண்காட்சியில் தங்களுடைய நூல்களை, புதிய நூல்களை அறிமுகம் செய்வதற்கு இங்கு சிற்றரங்கம், பெரிய அரங்கம் என்று இருக்கிறது. தங்களுடைய நூல்களை அறிமுகம் செய்வார்கள். அதை போல ஒரு பதிப்பாளருக்கு நாங்கள் புத்தகம் அறிமுகம் செய்வதற்கு ஒரு அரங்கை கொடுத்திருந்தோம். இந்த அதற்கு அவர் சீமான் அவர்களை அழைத்திருந்தார்கள். சீமான் அவர்கள் நான் முதல் பிரதியை பெற்றுக் கொள்வதாக ஏற்பாடு. நான் பிரசிடண்டாக இருப்பதால் அனைவரும் கூப்பிடுவார்கள். நாங்களும் அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து புத்தகங்களை வெளியிடுவதற்கு செல்வோம். அந்த முறையில் நானும் கலந்து கொண்டேன். நான் மேடை ஏறுவதற்கு முன்பாக திரு சீமான் அவர்கள் முன் இருவரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்த பொழுது, இங்கு அரசியல் மேடையில் இது வந்து ஒரு இலக்கிய மேடை, புத்தகங்கள் சம்பந்தப்பட்டது. ஆகையால் இங்கு அரசியல் யாரும் பேசுவதில்லை. எல்லா அரசியல் சார்புள்ள அத்தனை பேர்களும் இங்கு வருகிறார்கள். அத்தனை பேர்களுமே புத்தகங்கள், இலக்கியங்கள் இதை பற்றி தான் அத்தனை பேர் பேசியிருக்கிறார்கள் என்பதை முன்கூட்டியே அவர் மேடை ஏறுவதற்கு முன்பாக நான் நேரில் சொல்லியிருந்தேன். அப்படி இருந்தும் மேடையில் ஒரு நாற்பது பர்சன்ட் வரை புத்தகத்தை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் நேர அரசியல் சார்பு, தனிநபர் தாக்குதல் இப்படி என்று மேடையை தனதாக்கி கொண்டு இருக்கிறார். ஆகையால் இது இது பப்பாசி மிகவும் இதற்கு வருத்தமடைகிறது. தன்னுடைய கண்டனத்தையும் சீமான் அவர்களுக்கு கண்டனத்தையும் வருத்தத்தையும் பப்பாசி தெரிவிக்கிறது.
யாரு யாரு விரும்பத்தகாதது?
தமிழ்தாய் வாழ்த்து வந்து
யாருக்கு யாரு விரும்பத்தகாதது? யாருடைய விரும்பத்தகாததை நான் செஞ்சுட்டேன்.
அவங்க சொல்றாங்க.
அதான் அவங்க யாருன்னு சொல்லுங்க. அவங்க யாரு? அவங்க யாரு விரும்பத்தகாத செய்யறது?
இந்த பப்பாசிங்கிற ஒரு அமைப்பு,
பப்பாசிங்கிறது அது அரசு சார்ந்த அமைப்பா இல்ல பொது அமைப்பா?
இல்ல பொது உடைமைப்பு, இந்த நூலகம் நூல் வெளியீடு தொடர்பாக.
அரசு அரசு சார்ந்தது இல்லை, இல்லை பொது பொது அமைப்பு. பொது அமைப்புல இப்ப அந்த நிகழ்ச்சியில வந்து இப்ப நாங்க எங்க கட்சி நிகழ்ச்சியில எல்லாம் தமிழ் தாய் வாழ்த்து வேற தமிழ் தாய் வாழ்த்து தான் போடுறோம். உங்களுக்கு புரியுது? இது இது உங்களுக்கு இப்ப இப்ப சொன்னதுதான், நான் சொன்னதுதான். இப்போ இது நாடு, ஏன் நாடு இது? இது தமிழ்நாடு. இதுல இதுல வந்து இதுல எங்க இருக்கு திராவிட நல் திருநாடு? நீங்க கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதிர்ந்தவன்னு வரிகள் வருதுல்ல, அந்த வரிகள் எங்க அந்த தமிழ் தாய் வாழ்த்துல? ஆரியம் போல் வழக்கொழிந்துன்னு வருதுல்ல, அந்த அந்த வரிகள்லாம் எங்க? பத்துக்கும் மேற்பட்ட வரிகளை நீங்க எடுத்துட்டீங்க எடுத்துட்டீங்க. நான் என்ன செய்யறேன்? மொத்தமா பாட்டே எடுத்துட்டேன், அவ்வளவுதானே. ஏன் திராவிட நல் திருநாடு இங்க வருது? திராவிடம்ங்கிற சொல்லு என்ன மொழி? என்ன மொழி சொல்லுங்க? தமிழ் தாய் வாழ்த்துல சமஸ்கிருத சொல் அதுல வருதா இல்லையா? தமிழ் தாய் வாழ்த்துல என்ன திராவிடம் வருது? திராவிட நாடு எங்க இருக்குது? உங்க வசதிக்கு நீங்க திராவிடம்னு சொல்லு வந்தவொடனே அதை தமிழ் தாய் வாழ்த்தா ஆக்கிட்டீங்க. என் வசதிக்கு இப்ப நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா நான் என் எங்க தாத்தா புரட்சி பாவலன் எழுதின பாட்டு இருக்குது, அதை தூக்கி தமிழ் தாய் வாழ்த்தா போடுவேன், அவ்வளவுதானே. இப்ப அந்த பாட்டை இப்ப போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அரசு விழாவில் நீங்க போடாம இருங்க, இது பொது நிகழ்வு. இந்த புத்தக வெளியீட்டாளர்கள் அல்லது பதிப்பாளர்களுடைய அமைப்பு வந்து அரசு காசுல இயங்குது, அரசு கொடுக்குது அப்படின்னா அரசுக்கு காசு எது? என்னை கண்டிக்கிறீங்கல்ல, என் காசு அதுல இருக்கா இல்லையா? அந்த முன்னாடி இருந்து நான் பேசும்போது கைதட்டினவன் காசுல அதுல இருக்கா இல்லையா? தமிழன் காசு தானே இருக்கு. அப்ப நான் என்ன இந்தி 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 தாய் வாழ்த்து போட்டேனா இல்ல இங்கிலீஷ் தாய் வாழ்த்து போட்டேனா? தமிழ் தாய் வாழ்த்து தானே போட்டேன். அதுக்கு தூய தமிழ்ல எங்க தாத்தா புரட்சி பாவலன் பாடிய பாடலை போட்டேன். வேற யார்ட்டையும் இல்லை. இல்ல ரவீந்திரநாத் தாகூர் பாட்டு பாட்டு எதையும் போட்டேனா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்ன உனக்கு பிரச்சனை? அந்த பாட்டை போட்டதுனால கொட்டையே பத்தி எரிஞ்சிருச்சு, பல பேர் இறந்து போயிட்டான், அப்படிதான் இருக்கா? பிரச்சனை இருக்கா சொல்லு? ஒன்றும் இல்லை. இல்லை. அப்புறம் பேசுனா ஒரு பிரச்சனை உருவாகணும், ஒரு பிரளயம் ஏற்படணும், ஒரு கலகம் ஏற்படணும். இல்லைன்னு சும்மா போய் நான் எதுக்கு போய் பேசணும்? அது யாரோ வேற யாராவது பேசுவாங்க. அப்ப நான் இப்படி பேசட்டா? இந்த தமிழ் தேசியம் என்ற இந்த புத்தகம் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அட்டை வடிவமைப்பாளருக்கு ஒரு நன்றி. அதுல உள்ளே பல சிறப்பான கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கிறது. கட்டுரை ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த புத்தகம் இதில் வந்து மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் எழுத்துக்கள் இருக்கிறது. இப்படி பேசிட்டா தமிழ் தேசம் இருக்குது, தமிழ் தேசியம் இருக்குது. தமிழ் தேசியம்னா என்னன்னு பேசாம தமிழ் தேசியத்தின் மகன், இந்த அரசியலை முன்னெடுக்கிற மகன், பிரபாகரன் மகன், அதை கூட பேசலைன்னா அது அப்படி நான் கைத்தடி வச்சிருக்கேன்னா துப்பாக்கி வச்சிருக்கேனா?
கைத்தடி வச்சிருக்கவனே தட்டி தட்டி நடக்கிறான். நான் துப்பாக்கி வச்சிருக்கேன், ரெண்டு குண்டாவது வெடிக்கணும், ரெண்டு தோட்டாவாவது வெடிக்கணும். இல்லைன்னா போய் எதுக்கு நம்ம போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும்? இப்படி நடக்கும்னு தெரிஞ்சுதாங்க அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இல்லைன்னா என்னையும் எங்க விட்டு வெளியிடணும்? எல்லாரும் அரசியல் தான் பேசுறாங்க, அதுல நான் பேசுனது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அதனால இது பிரச்சனையா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.